என்னைய படம் நடிக்க கூப்பிடுறாங்க. சரியா? அதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் தான் கூப்பிட்டு போனோம். பர்வீன் வாங்க, எங்கே போனீங்க? ஆளவே காணோம். எப்பா அன்னைக்கு வந்து எங்கப்பா போனீங்க காணோம். எப்பவும் சந்தோஷமா இருங்க, மனசுக்கு படிச்சதை பண்ணுங்கம்மா. சரி சாமி. ம் நானாடா தங்கம், ஆமாடா. என்ன படம் பாட்டி? ஆயா தூக்க மாத்திரை போட்டு தூ விட்டீர்களா? இன்னும் போடலை, இனிமேல் தான் போட்டால் தூங்கியிருப்பேன். டயர்டா இருங்க, போய் தூங்குங்க. தூங்குங்க. டயர்டா. வாங்க பர்வீன், வாங்க தங்கம், வாங்க தங்கம். செல்லப்பிள்ளை, தங்கப்பிள்ளை, அழகு பிள்ளை, அருவி பிள்ளை, பட்டு பிள்ளை, பர்வீனே வாங்க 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 வாங்க. ஐயோ பாட்டி என்ன எனக்கு அப்பப்ப மெண்டல். ஹை சைனி அஜிதா, வாங்க வாங்க வாங்க. ஆ அப்படி வந்து சந்தோஷமா பேசுங்கப்பா, சந்தோஷமா பேசுங்க. டேய் அஜி, அதெல்லாம் ஒன்றும் இல்லடாமா. சரிடா சரிடா புருஷா, ஒத்திக்கிட்டு இருங்கடா புருஷா. ஹாய் பாரு குட்டி தங்கம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாமா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னா ஓகே. அஜிதா, ஏ அஜிதா வச்சு இப்போ காமெடி பண்ணுவோம். அஜிதாம்மா அஜிதாம்மா, எப்போ லைவ் போடுறீங்க? எப்போ லைவ் போடுறீங்க? ஸ்டீபன் பர்வீன் தங்கம் வாங்க. ஐயோ ஐயோ உனக்கு தெரியாது அஜி, லைவ்னா என்னான்னு உனக்கு தெரிஞ்சுக்கிட்டே இப்படி பேசுறீ. ஆ ம் ஸ்டீபன் பர்வீன் தங்கம் வாங்க. ஓகேடாமா ஓகேடாமா. ஒரு சிலர் என்னம்மா பண்ணுறாங்க, படிக்கவே தெரியல, படிக்கவே தெரியாமல் லைவ் போட்டுக்கிட்டு பாயித்தி நான் இன் அடுத்த மாதம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன். அப்படியா பாருக்குட்டி? சரி சாமி பாருக்குட்டி ஓப்பன் பண்ணு. நல்லது நல்லது நல்லது. ஆயாவுக்கு நூறுரூவா ஐம்பது ரூபா போட்டு விடு. ஐயோ பேய் இங்கே வர தங்கராஜ என்ன லைவை போட்டு உட்காந்துக்கிறாங்க. அதுக்கு ஒரு நாலு பேர். அந்த அம்மா யதார்த்தமாக பதார்த்தமாக இத்தனை தண்டி பொம்பளையாக இருக்குது, குண்டா, அது நைட்டியை போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு யதார்த்தமாக பதார்த்தமாக இப்படி இப்படி அப்படி அவங்க அதுக்கு எப்படா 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 அப்படின்னு பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருந்து போய் லைவ் லைவ் லைக் போடுறது. லைக் போட்டு நான் சின்ன பிள்ளை, எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வீட்டில் விடலை. அப்படியா? சரி சரி சரி. வயசு நீ வரல உனக்கு அப்போ. சரியா? அந்த மாதிரி லைவ்ல போய் உட்காந்துருக்காங்க மூணு பேர்.
கால் மீடா? சரி சரி, நான் லைக்கை முடிச்சுக்கிறேன். எனக்கு இந்த மாதம் பிறந்த நாள் வந்து வந்தால் தான் இருபது. அப்படியா சாமி? எத்தனாவது மாதம் சொல்லுங்க. ஆ, இவங்க யார் இங்கிலீஷ்காரங்களா? வாங்க வாங்க ஆயா, வாங்க வாங்க வாங்க. காளிராஜி, thank you thank you. ஐயோ, நிறைய பேர் வர்றாங்களாம், ஆனால் காணோம். ஆ, மேரேஜ் மேரேஜா? பாருக்குட்டிக்கு மேரேஜா? இருபத்தி ஏழாம் தேதியா? இருபத்தி ஏழாம் வயசுலையா? சிவன் பாய் ஆய் பாயா அண்டா அண்டு ஆளு. சரி, நான் பாய், நான் போயிட்டு வரேன். தலை கிறுக்குறுன்னு வருது. ஆ ஹாய் அத்தை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் சாமி. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? குக் வித் கோமாளி மாதிரி இருக்கீங்க. உங்களுடைய I D cook with Comali. Bhaskar Bhaskar அத்தை நல்லா இருக்கீங்க. ஆயா குட் நைட் நவீன். சரி சாமி, பாய்டா தங்கம் நிலா. ஐயா மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. சரி சாமி, பாய் சொல்லுங்க. எனக்கு தலை குறுக்குறுந்துச்சு. போதும் போதும் போதும், இம்புட்டுக்கு வந்தது. நவீன் வா, நாளைக்கு வா. என்னை மறந்துடாத ஆயா. மறக்க மாட்டேன். நான் உள்ளே போகிறேன், இப்போ குரோனுக்குள்ளே போகிறேன். ஐயோ எழுந்துருச்சு. தூங்கலாயா தூங்கலாயா, போய் போய் போய். பர்வீன் குட் நைட் பாட்டி, பாய் பாய் பாய். எல்லாரும் நல்லபடியாக தூங்குங்க. ஆனால் நிலாதே எங்களுக்கு வந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டாங்க. உங்களுக்கு நன்றி நிலா, thank you செல்லப்பிள்ள, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. யாரையும் சண்டை போட விடாதப்பா, எல்லாரையும் சேர்த்து வைப்பா, எல்லாரும் ஒன்றா சேரணும். ஆனால் ஃப்ரெண்டாகிட்டு போய் சொல்லி காமிக்காதீங்கப்பா, அது இதுன்னு சொல்லி காமிக்காதீங்க, அதெல்லாம் பாவம். நமக்கு ஃப்ரெண்டு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அப்புறம் இருக்கு எல்லாருக்கும். சரிடா நவீனு, போட, எனக்கு தலை சுத்துதுடா. எங்கே ஓடுறீங்க?